வழிவிடுங்க வழிவிடுங்க சார். வர்றவங்களுக்கு வழிவிடுங்க சார். டிரைவர் வண்டி
இல்லை, லைட்டாக எட்டு மட்டும் ஆ ஓகே.
வழி விடுங்க சார், வழி விடுங்க, வழி விடுங்க. நீ வாங்க, வழி விடுங்க பிரதர். எவ்வளவு சொல்றேன்? யாரெல்லாம் உள்ள உட்காருங்க உட்காருங்க மேடம், கொஞ்சம் madam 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 side madam.
Sir யார் நவரு
Madam madam side madam. Ah madam, side madam. உட்கார் உட்கார். அப்ப ஏதாவது சார் நீங்க நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க? மூணு எக்ஸ்ட்ரா இருக்கீங்களா? அப்புறம் எப்படி வந்துட்டே இருக்காங்களே?
என்ன சொல்றாரு?
Sir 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 ஓட்டு போட்டதை காட்டுங்க sir. Sir hand hand sir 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 sir.
ஒரு நாள் நாள் எத்தனை நாள் John John Okay John okay.
ஓகேவா?
நான் வெளியூருக்கு போயிட்டேன். அப்புறம் இப்போ நேரம் இப்போ வந்து ஏர்போர்ட்டில்.